பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 76. பக்கவாதத்தில் Wrist splint வீட்டிலே செய்வது எப்படி? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் ட்ராப் ஆயிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில், டே டைம் ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணிடுவாங்க. நைட் டைமில் எக்ஸசைஸ் பண்ணாமல் திருப்பி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சோன்னா இந்த பொசிஷனுக்கு வந்துடும். அப்படி இருக்கவங்களுக்கு வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணால் சரியாக இருக்கும்? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டவல், நல்ல ஒரு லாங் டர்க்கி டவல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி நாலாவோ ஒரு எட்டாவோ மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த மாதிரி ரோலர் மாதிரி சுருட்ட வேண்டியதுதான். இப்படி நல்லா சுருட்டிட்டு அவங்களோட கை அடக்கமாக எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மாதிரி சுருட்டிடணும். சுருட்டிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடில் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த நாலு விரலும் வந்து முன்னாடி இருக்க மாதிரி விரித்து வச்சிடணும். இந்த கட்டை விரல் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க மாதிரி வச்சிடணும். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ரிஸ்ட் வந்து ட்ராப் ஆகாது. ட்ராப் ஆகாமல் இந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் எல்லாமே இப்படி நேராக விரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் வந்து நல்லா கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இந்த டவலில் இங்கே ஒரு ரப்பர் பேண்டு, இங்கே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இப்படி வச்சுக்கலாம். திருப்பி இதில் வந்து பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராப் மாதிரி சின்னதாக இப்படி ஜிக்ஸாக ஒரு ஸ்ட்ராப் மாதிரி கொடுத்து வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் வந்து இப்படி நல்லா விரிஞ்சிருக்கும். இப்படி கீழே போகாமல் இப்படி விரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எக்ஸசைஸ் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அடுத்து physiotherapist வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த ரிஸ்ட் வந்து சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.